அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் PS ராசா, இந்த நிகழ்ச்சியின் பிரதான தொகுப்பாளர். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் சமூகம் தொடர்பாக ஒரு நிகழ்ச்சியினை பார்க்க இருக்கின்றோம். எங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமான சித்தாயுர்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா.
அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவன் துணை.
உண்மையில் இந்த நிகழ்ச்சியில் ஒரு வித்தியாசமாக சமூகம் தொடர்பான ஒரு நிகழ்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். பாபர் மசூதி, ராமர் கோவில், தற்பொழுது திருச்செந்தூர் சிக்கிந்தர் தர்கா என்கிற இந்த விடயங்கள் பல குழப்பங்களினை இங்கே மக்களிடையே கொண்டு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக எங்களுடைய பாணியில் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இதனை பார்க்க இருக்கின்றோம். இதற்கான விளக்கம் அல்ல இதற்கான ஒரு தீர்வு என்னவாக இருக்கும் என நினைக்கின்றீர்கள்?
ராசா, இது ஒரு சரி ஒரு முக்கியமான கேள்வி, ஒரு சிக்கலான விஷயம். இப்படி சொல்லுவோமே நாங்கள், சிக்கலான விஷயம்னு சொல்கிறத விட இது ஒரு சிம்பிள் விஷயம், ஒரு சாதாரண விஷயத்தை சிக்கலாக்கி வச்சுருக்காங்க என்று சொன்னால், இந்த அரசாங்கங்களுக்கு என்ன விருப்பம்னு சொன்னால் ஒரு சிம்பிள் மேட்ரை காம்ப்ளிகேட்டட் ஆக்குறது தான் அரசாங்கங்களுக்கு விருப்பம்.
ஆஹா. ம்.
உதாரணத்துக்கு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இங்கே வந்து என்னென்னா, நாங்கள் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனில் பெட்ரோல் அடிக்க போகிறோம்.
ம்.
பெட்ரோல் அடிக்க போனோடனே அங்கே பார்த்தீங்கன்னா 139.9 pence per litre.
ம். ஆ.
ஒவ்வொரு பெட்ரோல் ஸ்டேஷனும் நீங்கள் பார்ப்பீங்க, என்ன எங்கேயாவது 0.9 பென்ஸ் இருக்குதா?
ம். ஓ ஓ. 0.9 pence இல்லையா?
இல்லை.
ஒரு பென். ம்.
ஓ, அப்போ நீங்கள் 139.9க்கு நீங்கள் 140 கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு 0.1 பென்னி உங்களுக்கு தரணும்.
ம். ம்.
நீங்கள் காசாக கொடுத்தா கிடைக்குமா உங்களுக்கு?
ம். இல்லை.
அப்போ இல்லாததொண்டை அங்கே போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
எப்பயாவது யாராவது சிந்திச்சுக்கிறாங்க இதை பற்றி?
ஆ.
வழக்கறிஞர்கள் போகிறாங்க, நீதவான்கள் போகிறாங்க, வைத்தியர்கள் போகிறாங்க, என்ஜினியர் போகிற, அக்கௌண்டன்ட் போகிற, எல்லாரும் போய் பெட்ரோல் அடிக்கிறாங்க, எல்லாரும் பே பண்ணுறாங்க, எல்லாரும் போகிறாங்க.
ம். ம்.
யாராவது இது ஒரு இஷ்யூன்னு சொல்லி அதில் 0.9 பென்ஸ் எங்கேயாவது இருக்குன்னு கேட்டிருக்காங்களா?
ம்.
இல்லை. நான் கேட்டிருக்கேன். அதனால் பிரச்சனை வந்திருக்குது. அதை பற்றி நாங்கள் இன்னொரு ஆராய்வோம். பெரிய பிரச்சனையே வந்திருக்குது, அதை இன்னொரு நிகழ்ச்சியில் பேசுவோம்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ என்னென்னு சொன்னால், ஒரு சிம்பிள் மேட்ரு கம்ப்ளிகேட் பண்ணுறதுல தான்
ம்
நாடி ஓடிக்கொண்டிருக்குது.
ம் கட்டாயமா?
லாஜிக்கலாக இல்லையா? அப்போது நீங்கள் எங்கட பாணி வேறுன்னு சொல்லிட்டீங்க.
அதான்.
அப்போ எங்கட பாணியிலேருந்து அப்போ நான் இதுக்கு உதாரணமாகவே செய்து காட்டுட்டேன்.
சரி.
அப்போ ரவி ஸ்ரீ எல்லாம் வந்து ஒரு எங்களோட கோஆப்ரேட் பண்ணணும் வேண்டாம். நான் இதுக்குள்ளே ஒருக்கா இந்த வீட்டுக்காரர் அப்பனையும் ஒருக்கா நான் இன்வால்வ் பண்ண போகிறேன்.
ஆஹா, சரி சரி, பிரச்சனை இல்லை.
ஓகே உங்களுக்கு? அப்பன் அப்பன்
ஓமையா.
ஒருக்கா நீங்கள் வரைக்குள்ள ஒரு ஷோட்டி சாப்பிட்டு கொண்டு இருக்கீங்களா? அப்படியாவது கொண்டு வாங்க நீங்கள்.
சரி, கொண்டு வாங்க.
இல்லை இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க. சரி உட்காருங்க. அப்பன் சரி, இது நீங்கள் சாப்பிடுங்க. நான் வெளியில் வந்து உங்களுக்கு கதவை தட்டுறேன். நீங்கள் யாருன்னு கேட்பீங்க, நான் ஐயான்னு சொல்லேன். அப்போ நீங்கள் என்னை கூப்பிடுவீங்க. கூப்பிட்டு நீங்கள் உபசரிப்பீங்க உட்கார வச்சு. சரி, வந்த உடனே எனக்கு வழக்கம் வச்சு நீட்டுவீங்க தானே, அப்போ நீட்டுங்க. அதுக்காக டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிடாதீங்க. சரி,
போய் கூப்பிடுங்க.
யாருன்னு கேட்கணும் நீங்கள்?
யா
நான் ஐயா வந்திருக்கேன் அப்பன்.
வாங்க.
சரி.
இருங்கோ.
ஓ, எப்படி இருக்கிறீங்க அப்பன்?
சுகமாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். எப்படி என்ன டயர்டாக இருக்கிறீங்க?
இல்லை இல்லை, சாப்பிடுங்க ஐயா.
சரி, ரொம்ப நன்றி. சரி, நீங்களும் சாப்பிடுங்க அப்பன். ம் ம் வேலையெல்லாம் எப்படி போகுது அப்பன்?
ரொம்ப பரவாயில்ல.
பரவாயில்ல, போய்கொண்டிருக்குது. ம் சரி. ம் அப்பன் எவ்வளோ காலமாக இந்த வீட்டில் இருக்கிறீங்க?
15 வருஷம்.
15 வருஷமாக இருக்கிறீங்க. சரி. பிறகு அப்பன், ஸ்ரீ எனக்கு ஒரு தனாலி ஒன்று தான், இங்கே ஒரு பில்லோ எதுவும் இருக்குதா? அப்போ பிஸியாக இருக்கிறீங்களா? அப்போ உடம்பெல்லாம் எப்படி இருக்குது?
சுகமாக இருக்கும்.
ம் என்னடா அப்பன், தான் ஒரு இப்படி தான் 2-3 வீடுகளுக்கு போய் வந்து கொண்டிருக்கேன். பிறகு என்னென்றால் இப்படி இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஓ சரி அப்பன், சரி, ஏதாவது எப்படி பாடுகள் போகுது, என்ன மாதிரி இதெல்லாம் சொல்லுங்கள். இப்போ வேலையெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது.
எல்லாம் நல்லா போகுது. சரி. ம் ராசா, ம் இது இது யாரோட வீடு ராசா? இது அப்பன்ற வீடு.
அப்பன்ட்ட. ஓ ம்
ம் நீங்கள் மக்களா? நீங்கள் மக்கள்.
ஓ
சரி, இது அப்பன்ற வீடு.
ஓ
ராசா. ஓ ஓ யாரோட வீடு இது?
ஐயோ ஐயோ ஆ ஆ, இது உங்களோட வீடு, உங்களோட வீடு. ஓ, உங்களோட தானோ? ஓ, ஐயோட வீடு, ஐயோட வீடு.
ஐயாவோட வீடா?
ஆ சரி.
சரி, அப்படி இருக்கணும் மரியாதை.
ம்
ம் சரி, ரொம்ப நன்றி அப்பன். சரி ராசா, இப்போ சொல்லுங்கள்,
ம்
உங்களுக்கு தெரியுது யாரோட வீடு
இது குழப்பமாக தான் இருக்குது.
என்ன?
உண்மை
ம் சரி, உண்மையில் இது யாரோட வீடு?
உண்மையில அப்பன் வீடு,
அப்பன் வீடு. இப்போ நான் உங்களுக்கு கையை முறுக்கணும்னு நீங்கள் என்ன சொன்னீங்க?
உங்களோட வீடு வந்து ஐயாண்ட வீடு வந்து
அது சரியா? அது
இல்லை.
இல்லை என்ன?
ம்
இது அப்பந்த வீடு என்று ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆதாரம் எதுவும் தேவையா?
ம் இல்லை.
அப்பந்தான் இங்கே இருந்தவர், வீட்டு சொந்தக்காரன், அவர் அங்கே இருக்கிறார்.
ம் ம் ம்
நான் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்தேன். நான்
ம்
அப்பந்த உபசரிப்பு எனக்கு கிடைச்சிது.
ம்
அதை நான் என்னவா பயன்படுத்தி கொண்டேன்?
சாதகமாக உங்க ம் ம்
எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டேன். இப்போ சொல்லுங்கள், நான் உங்களை வன்முறையை கையாண்டு கையை முறுக்கின உடனே நீங்கள் என்ன சொன்ன செய்தீங்க?
உங்கள் ம் ம் இல்லை.
எந்த வீடுன்னு உங்களை சொல்ல வச்சேன். விரும்பியா சொன்னீங்க? இப்போ அப்படியே உங்களை பிடிச்சி கொண்டு நீங்கள் அதே இடத்துல அப்படியே குடும்பம் நடத்தி கொண்டு போகிறீங்க.
ம் ம்
மடங்கி கொண்டே நீங்கள் குடும்பம் நடத்தி உங்களோட பரம்பரை 2-3 பரம்பரை வந்துட்டுது.
ம்
நீங்கள் அவங்களுக்கெல்லாம் என்ன நம்பிக்கை பண்ணிருப்பாங்க அவங்களெல்லாம்?
ஐயாண்ட வீடு,
உண்மையிலே இது யாரோட வீடு?
அப்பண்ட வீடு.
இது அப்பன்ற வீடு என்று நாங்கள் நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகணுமா?
இல்லை.
அரசாங்கம் சொல்லணுமா?
ம்
வேறு யார் சொல்லணும்? இது யாரும் சொல்ல தெரியும்?
யாரும் சொல்லுவாங்க.
காமன் சென்ஸ் என்ன?
ம்
இதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள், இவ்வளோ பத்திரிகைகள், இவ்வளவு சாலை மறியல்கள், இவ்வளவு தீக்குளிப்புகள், இவ்வளோ எல்லாம் தேவையா?
ம்
எங்களோட வாணியில் சொன்னோமா இல்லையா?
ம் மிகவும் உதாரணம்.
எங்களோட வாணியில் தீர்வு கிடைச்சிதா?
ம் கட்டாயமா.
தீர்வு கிடைச்சிதா? ரொம்ப நன்றி. அப்ப
ஆ நன்றி நன்றி அப்பா. உண்மையில மிகவும் ஒரு சிறப்பான விளக்கமாகத்தான் இருக்கின்றது இது. இதை எவ்வாறு அந்த மக்கள் இதனை புரிந்து கொள்ளப் போகின்றார்கள் அப்படின்னா,
இதை விட விளக்கமாக யார் சொல்ல போகிறாங்க ராசா?
இதற்கு பிறகும் புரியவில்லை என்று சொன்னால் அவர்கள் இது எவருடையது என்ற கேள்வியை எவ்வாறு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் தீர்வை நோக்கப் போகின்றார்கள்?
எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுது. இப்போ இந்த நிகழ்ச்சி
ம்
மூலம் எது யாருக்கு சொந்தம் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிட்டுது. நீங்களே இப்போ சொல்லிட்டீங்களே, இந்த வீடு யாருக்குரியது என்று, யாருக்கு இங்கே முதல் இருந்தது, யார் வந்தது, யார் உபசரித்தது, யார் அந்த உபசரிப்பை அதிகாரமாக பயன்படுத்தினது, இப்போ என்ன நடக்குது, உங்களுக்கு கையை முறுக்குனது, மக்களோட நிலைப்பாடு என்ன, எல்லாம் தான் புரிய வச்சுட்டோமே.
ம் நோ யா கட்டாயம். ம் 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 ம்
இது கூட புரிய இல்லைன்னு சொன்னால் இதுக்கு மேலே எப்படி விளங்கப்படுத்துவீங்க நீங்கள்?
ம் அப்படியாயின் இவ்வாறான இந்த விளக்கம் புரிந்த பிறகும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடக்கப் போகின்றதா அல்லது ஓய்வுக்கு வர போகின்றதா?
இந்த நிகழ்ச்சி எல்லா இடமும் போகுமா இருந்தால் ஆர்ப்பாட்டங்கள் தானாக நிற்கும். இதுக்கு பிறகு நீதிமன்றமும் தேவையில்லை, அரசாங்கமும் தேவையில்லை, தீக்குளிப்பும் தேவையில்லை, பத்திரிகையாளர்களும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ம்
இந்த லாஜிக் எல்லா இடமும் போனாலே பிரச்சனை முடிஞ்சுது. நிரந்தர தீர்வு என்ன?
ம் கட்டாயமாக அது ஒரு உதாரணத்தினூடாக சொல்லும் பொழுது அவர்களுக்கு கட்டாயமாக அங்கே விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ப்ராக்டிக்கல். இதை விட திறமா யாரும் விளங்கப்படுத்திருக்க மாட்டாங்க.
ம் இது உண்மையில் கட்டாயமாக.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சது.
வணக்கம் ஐயா, எங்களுடன் நேரடியாக ஒரு நேயர் இணைந்திருக்கின்றார் நினைக்கின்றேன். வணக்கம், உங்களது பெயர், நீங்கள் எங்கிருந்து இணைந்து கொள்கிறீர்கள் என்ற விடயத்தை கூற முடியுமா?
வணக்கம். நான் என்னுடைய பேர் வந்து தங்கா. தங்காண்டா தான் எல்லாருக்கும் தெரியும். என்னோட முழு பேர் வந்து கமலாயினி ஹரிகரன்.
ஆஹா,
நான் வந்து நொட்டிங்கத்தில் இருக்கிறேன்.
சரி, நல்லது. உண்மையில் இன்றைய நிகழ்ச்சியில் நேரடியாக இணைந்து கொண்டமைக்கு நன்றி. உங்களுடைய கேள்வியை எமது ஆயுர்வேத வைத்திய நிபுணர் குருச்சரன் ஐயா அவர்களிடம் கேளுங்கள்.
தங்கா வாழ்த்துக்களாமா. சொல், உங்களோட கேள்வியை கேளுங்க.
வணக்கம் ஐயா. இது வந்து கேள்வி இல்லையா, ஒரு ஆதங்கமா எடுத்துக்கொள்றேன்.
சரி.
எப்படி என்று சொன்னால், என்னோட சமுதாயத்தை பற்றி தான். எங்களோட அம்மமாண்ட காலத்துல, அம்மமாண்ட அம்மாண்ட காலத்துல எப்படி என்று சொன்னால், பெண்களை வந்து ஒரு வரையறை போட்டு ஒரு கட்டுப்பாடை பெண்களுக்கு போட்டிருந்தாங்க. ஆண்களுக்கு அப்படி கட்டுப்பாடு இல்லை. அது காலப்போக்கில் வந்து எங்களோட தேசியம் சார்ந்து சில பயணிக்க ஆண்கள் பெண்கள் வந்து சம உரிமை அப்படித்தான் வளர்ந்து நாங்கள் ஈழத்துல இருக்க வந்து ஆண் பெண் என்று எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அப்படி வளர்ந்த நாங்கள் இப்ப வந்து புலம்பெயர் தேசத்துல நான் பார்க்கும்போது அதெல்லாம் பழைய காலத்தை போல இப்ப சமுதாயம் மாறிக்கொண்டு வர, பெண்களுக்கு என்று ஒரு கட்டுப்பாடு, ஆண்கள் ஒரு கட்டுப்பாடு, அந்த சம உரிமைன்றது இல்லாமல் இருக்கிற போல எனக்கு ஒரு ஆதங்கம். இப்ப லண்டன் எடுத்துக்கொண்டா, ஒரு சின்ன எடுத்துக்கொண்டா இன்னுமே வந்து வெளி உலகம் தெரியாமல் குடும்ப பெண்கள் இன்னும் இருக்கிறோம், ஊர்ல இருக்கிற போலே இன்னும் இருக்கிறோம்.
அப்படி இருக்கிறவையும் இருக்கணும். இப்ப வந்து இதுக்கு வந்து அதை தாண்டி வெளியில வந்து இங்கே இருந்து அவுட்லெட் கொண்டு நிறைய பெண்கள் வந்து தமிழ் பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கணும், சமூகம் சார்ந்த வேலைகள் செய்யணும், கோயில்கள் சார்ந்த வேலைகள் செய்யணும். அப்படி இருந்து அந்த பெண்களை பற்றி கதைக்கிற ஆண்கள் சமுதாயம் இன்னும் இருக்குதான். இப்பெல்லாம் நான் சில இடங்களை போய்க்க வந்து இன்னுமே வந்து பெண்கள் இந்த புலம்பெயர் தேசத்துல வந்து வெளி உலகம் தெரியாம இன்னும் வீட்டுக்குள்ள கடை, பெண் வீடு, சமையல், பிள்ளைகள், பள்ளிக்கூடத்துல இருந்து இருக்கிறது அதை மட்டுமே பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் வெளி உலகம் தெரியாமையும் பெண்கள் இருக்கிறோம். அது எனக்கு இருக்க ஒரு ஆதங்கம் தான் ஐயா. இந்த ஆண் பெண் என்ற சம உரிமை இப்ப இந்த சமுதாயத்துல வரும் அப்படின்றது.
ஒரு பெரிய சப்ஜெக்ட், ஒரு பெரிய விஷயத்தை தொட்டிருக்கிறீங்க தங்க. இந்த எல்லாரும் சம உரிமை சம உரிமை என்று சொல்லிக்கொண்டு இருப்பாங்க. எனக்கு இந்த சம உரிமை என்பதில் வந்து எந்த அளவுக்கு நாங்கள் அதில் சம உரிமை அதை என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆணும் பெண்ணும் சமனா என்று என்னிட்ட கேட்டால் ஆணுக்கு பெண் சமன் அல்ல. உங்களுக்கு பெரிய குழப்பமாக இருக்கும். நாங்கள் வர்ற வர்ற நிகழ்ச்சிகளில் இன்னும் மேலதிகமாக போவோம் என்றால் நீங்கள் தொற்றிருக்கிற விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. ஆணும் பெண்ணும் சமன் கிடையாது. ஏன் ஆணும் பெண்ணும் சமன் கிடையாதுன்னு சொன்னால் அப்போ யார் உயர்வு யார் தாழ்வு என்று சொன்னால் அப்படியும் இல்லை. ஏன்னு சொன்னால் அப்போ ஆண் ஆதிக்கம் பெண் விடுதலை என்று சொன்னால் பெண்ணுக்கு விடுதலை தேவையும் இல்லை, ஆணுக்கு அங்கே ஆதிக்கமும் கிடையவே கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எங்களுடைய சம்பிரதாயத்திலேயே நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கோம் என்று சொன்னால், எந்த ஒரு சரி இப்போ நாங்கள் ஆணும் பெண்ணும் சமனா என்று கேட்குற அந்த ஆரம்பத்திலேயே கல்யாணம் என்று ஒன்று நடக்கிற காலத்தில் ஆண் தாலி கட்டுறதுதான். அவர் தாலி கட்டுறதால என்ன ஆகுது என்றது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை அங்கே நிர்ணயிக்கப்படுது என்று சொன்னால், அம்மியில் பெண்ணுடைய காலை எடுத்து வச்சு ஆண் தான் பெண்ணுடைய காலை எடுத்து அந்த அம்மி மேலே வைக்கிறேன். அதில் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய உடல் பொருள் ஆவி, என்னுடைய சகல, என்னுடைய மரியாதை, என்னுடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே உன்னிட்ட நான் ஒப்படைக்கிறேன். உன்னுடைய காலடியில் நான் சரணடைகிறேன், நீ என்னுடைய பரம்பரையை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை என்று சொன்னால், இன்னும் கேட்க போனால் அந்த பெண்ணிட்ட நீ போடுற பிச்சு என்று தான் அந்த ஆண் சொல்கிறார். காரணம் என்று சொன்னால், எந்த ஆண் ஒரு ஆளும் நான் ஆண் என்று மார்பை நிமித்தி கொண்டு போகிறேன் என்று சொன்னால் அந்த ஆணுக்கு பின்னால் இருக்கிற அந்த பெண் கொடுக்குற பலம்தான். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஆணும் பெண்ணும் சமனா?
எப்படி சொன்னா வந்து இந்த திருமண நிகழ்வு இந்த சமுதாயம் எல்லாம் எனக்கு புரியுது.
ஆ
நீங்க சொல்ற விளக்கம் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ
இப்போ ஒரு வீட்டுக்கு காலெடுத்து போய்க்க வந்து அந்த குடும்பக்காரம் குடும்ப உறவுகள் எல்லாத்தையும் தன்னை உறவா எடுத்துதான் ஒரு பெண் அந்த வீட்டுக்குள்ள போறா.
ஆ
அப்ப வீட்டுக்கு இருக்கிற சூழலில் வெளியில இருக்கிற சமுதாயம், வெளியில இருக்கிற ஆண்கள் ஒரு இன்னொரு பெண்களை ஒரு சமமா மதிக்கிறையில அப்படின்றத அந்த என்னோட ஆதங்கம்.
ஓ
எப்படி என்று சொன்னால், இப்ப நாங்க புலம்பெயர் தேசத்துல வந்து இப்போ எங்கட நாட்டுல இருந்த வாழ்க்கை வேறு, இங்க இருக்கிற வாழ்க்கை வேறு.
புரியுது. ஆ ஆ
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கடையை இங்க வந்து கூட கடை வச்சிருக்கணும் தமிழாக்கள், கடையை எடுத்து கொண்டா வந்து பெண்கள் கூட கசங்கரிக்கு போய் செய்யணும்.
ஓ
ஆண்கள் செய்யற வேலையை கூட பெண்கள் எடுத்து போட்டு செய்யணும். அதை சார்ந்து வந்து இங்க வந்து நிறைய பொது வேலையிலே பெண்கள் இருக்கணும்.
ஓ
என்னோட ஒப்பிட்டால் ஆண்களை விட பெண்கள் செய்யற வேலைகளும் வந்து கூட தான் நிறைய செய்யணும்.
ஓ
வெளியில இருந்து பார்க்க அந்த சமமா மதிக்கிறீங்க
ஓ நீங்கள் சொல்கிறது உண்மை. அப்போ
இந்த சமுதாயத்துக்கு.
ஆ இப்போ சும்மா சொல்லுவோமே, இப்போ என்னுடைய வீட்டில் யாராவது விருந்தாளி, இப்போ நான் என்ன மையமாக சொல்கிறேன், என்னுடைய வீட்டில் யாராவது விருந்தினர் யாரும் வந்து போட்டு நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க என்னிட்ட கேட்டால் நான் செய்கிற தொழிலை நான் சொல்லுவேன். என்னுடைய வீட்டம்மாவை என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால் அவங்க ஹவுஸ் ஒய்ஃப்ன்னு சொன்னால், ஆ அப்படியான்னு சொன்னால், அப்போ நான் உடனே அந்த இடத்திலேயே வந்தவர் யார் என்றது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, அவர் யாராக இருந்தாலும் சரி உடனே நான் சொல்கிறது அது என்ன ஹவுஸ் ஒய்ஃப்ன்றோடனே ஒரு சாதாரண ஆ என்று சொல்லியேண்டு. அந்த வீட்டு நிர்வாகம், நாங்கள் ஆண்கள் எவ்வளவுதான் போய் எவ்வளவு மலையை பேர்த்து கொண்டு வந்தாலும் அந்த வீட்டு நாங்கள் வர்ற நேரத்தில் அந்த வீட்டு அவ்வளத்தையும் சீர் பண்ணி அவ்வளத்தையும் பொறுப்பாக பார்த்து எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு திறமை வந்து அந்த பெண்ணுக்குத்தான் முடியும். அந்த இடத்துல அந்த மனைவியை இழந்த கணவர்கள் வந்து தாயாக இருந்து செயல்பட்டிருக்காங்க. நான் ஆண்களை நான் குறையா சொல்ல இல்லை. ஆனால் அந்த பெண்கள் வந்து எந்த விதத்திலையும் சளைச்சவர்கள் கிடையாது. அவர்கள் வீட்டுக்குள்ளே அடப்பட்டிருக்காங்க, வீட்டுக்குள்ளே அடப்பட்டிருக்காங்கன்ட்டு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அந்த அடப்பட்ட அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அவங்க சாதிக்கிற சாதனை வேறு யாரும் சாதிக்க முடியாத சாதனை என்றுதான் நான் பெருமையாக சொல்லுவேன். அதனால் நான் யாராவது ஹவுஸ் ஒய்ஃப் என்று சொன்னால் அவங்கள எந்த ஒரு விதத்திலையும் நான் குறைச்சி எடை போடுறதே கிடையாது என்று சொன்னால் அவர்கள் ஒவ்வொருவரும் சாதனையாளர்கள். அந்த அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளை அவங்க வளர்த்து எடுத்து ஒரு நிலைக்கு கொண்டு வாரேன்னு சொன்னால் அதில் பெரும் பங்கு தாய்க்குரியது. இதில் நீங்கள் சொல்கிறது சரியம்மா. என்னென்றால் கன ஆண்களும் சரி கன பெண்களும் சரி நீங்கள் சொல்கிற இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே ஒரு மாயைக்குள்ளே விழுந்து இருக்கிறாங்கன்னு சொன்னால், பெண்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு இளக்காரம், ஆண்கள் என்று சொன்னால் நாங்கள் ஒரு ஆண் சிங்கங்கள் என்ற மாதிரி என்று சொல்லி என்று. ஆனால் ஆண் சிங்கத்துக்கு தெரியணும், பெண் சிங்கம் தான் போய் இரை தேடி கொண்டு வர என்று அந்த ஆண் சிங்கத்துக்கு தெரியணும். சொல்லுங்கம்மா.
சரி, நல்ல உண்மையில் மிகவும் ஒரு சிறப்பான கேள்வி. அவர் கூறிய அந்த விடயம் என்னவென்று சொன்னால், மற்றவர்கள் இந்த பெண்களை இதாக பார்க்கிறார்கள் என்கிற விடயத்தினை தான் அங்கே அவர் ஆதங்கப்படுகின்றார். வந்து சமூகத்தில் போகும்பொழுது மற்ற ஆண்கள், பிற ஆண்கள், இப்பொழுது கணவர் ஒரு மாதிரி பார்க்கிறது ஒரு கேள்வியாக இருந்தாலும் சில வேளைகளில் மற்ற ஆண்கள் அதனை இலக்காரமாக பார்க்கின்றார்கள் என்பது அது அதனை தடுப்பது.
அந்த ஆண்கள் மன்னிக்க வேண்டும் என்னுடைய வார்த்தைக்கு, அப்படி இளக்காரமாக பார்க்குற ஆண்கள் வந்து மிக கேவலமானவர்கள். அவர்களை நீங்கள் ஒரு பொருட்டாக மதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தைரியமாக இருங்கள். நீங்கள் உங்களுடைய பெண்மையை பாதுகாத்து கொள்ளுங்கள். அந்த பெண்மை என்றது வந்து வேறு ஆண்களுக்கு கிடைக்காத ஒன்று. அதாவது ஆண்கள் வந்து ஆண்மைத்தனமாகத்தான் இருப்பார்கள். அந்த பெண்மை என்றது வந்து அவ்வளோ பொறுமையும் அவ்வளவு கண்ணியம் கட்டுப்பாடும் வந்து மற்றவர்களால் பேணி பாதுகாக்க முடியாத ஒன்று. அதை யாராவது உங்களுடைய பொறுமையை யாராவது பலவீனமாக நினைத்தால் அவர்கள்தான் மூடர்கள். அதுக்காக நீங்கள் அஞ்ச வேண்டியதோ இல்லாட்டி அது கேவலப்பட வேண்டிய இதோ கிடையாது. பெண்கள் பெண்களாகவே இருங்கள், ஆண்கள் ஆண்களாகவே இருக்கட்டும். பெண்களை மதிக்காத ஆண்கள் ஆண்களும் அல்ல, ஆண்களை மதிக்காத பெண்கள் பெண்களும் அல்ல. ஆண்களுக்குரிய அவர்களுக்குரிய பண்பாட்டை பெண்கள் பேணத்தான் வேண்டும். பெண்களுக்குரிய பண்பாட்டை, பெண்களுக்குரிய மாண்பு, அவர்களுடைய சிறப்பை ஆண்கள் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அவர்கள் வந்து குறைவாக நடத்துகிறார்கள் என்ற அதுக்கு நான் பெண்கள் இடம் கொடுக்கக்கூடாது.
பெண்கள் வந்து அப்படியான ஆட்களுக்கு அப்படியான ஆண்களை இப்படி பார்க்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் கீழே போக வேண்டிய அவசியமே கிடையாது. என்று சொன்னால் இது எங்களுடைய பண்பாட்டு சிறப்பு. எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்மொழி, தாய் நாடு இருக்கிற ஆறுகளெல்லாம் எடுத்து பாருங்க. மகாவலி கங்கை, சரஸ்வதி ஆறு, வைகை ஆறு, பொன்னி, கங்கா எல்லாமே வந்து பெண்களுடைய பேரில் தான் இருக்குது. எங்கேயாவது ஆணுடைய பேரில் இந்த நாடு ஆண் நாடு, இந்த ஆண் மொழி எங்கேயாவது இருக்குதா? எல்லாமே பெண்ணுக்குத்தான் பெருமை என்று சொன்னால் பெண். ஏன் இந்த பூமியே பூமி தாய் என்று தான் சொல்கிறோம். எங்கேயாவது பூமி தந்தை பூமி ஆம்பளைன்னு சொல்லி யாராவது சேர்த்துருக்காங்களா? இல்லை. இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு நாடுகளில் இவ்வளவு குண்டு போட்டு எல்லாம் போர் மூளை கொண்ட ஆட்கள் எல்லாம் வந்து போர் போராக குண்டு போட்டு தாங்கி கொண்டிருக்காங்க. அவ்வளத்தையுமே தாங்கி கொண்டிருக்கிற தாய் என்று சொன்னால் அது பூமி தாய், அது பெண். இது ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க.
நல்லது நல்லது தங்கா. உண்மையில் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களது கேள்விகளை கேட்டுக்கொண்டு வந்ததற்கு அதற்கான சிறப்பான பதிலை இங்கே வைத்தியர் குருச்சரன் ஐயா அவர்கள் தந்திருக்கிறார் என்று நம்புகின்றோம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
தங்கா உட்பட அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவன் துணை.
நன்றி. உண்மையில் இந்த நிகழ்ச்சியில் ஒரு நேயரை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல் பல நேயர்கள் அடுத்த நிகழ்ச்சிகளில் எங்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும் என நம்பி இன்றைய இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்வோம் ஐயா. நன்றி உங்களது நேரத்திற்கும் விளக்கத்திற்கும். சரி, நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. நாங்கள் மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். PS ராசா. நன்றி, வணக்கம்.